நீலகிரி மாவட்டம் கூடலூர் அருகே பொன்னானி ஆற்றில் குளிக்க சென்று மாயமான 15 வயது சிறுவன் குணசேகரின் உடல் சடலமாக மீட்கப்பட்ட நிலையில் கவியரசன் என்ற சிறுவனை தேடும் பணி இரண்டாவது நாளாக தீவிரமடைந்துள்ளது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை செய்தியாளர் அன்பழகன் வழங்க கேட்கலாம். வணக்கம் அன்பழகன், உங்களுடைய கூடுதல் விவரங்களை சொல்லுங்க.
வணக்கம் ஆனந்தி. சென்னை வானிலை ஆய்வு மையம் கோவை மாவட்டத்துக்கு ஆரஞ்சு அலர்ட்டும் நீலகிரி மாவட்டத்திற்கு ரெட் அலர்ட் வைத்திருந்த நிலையில் உதகை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கடந்த 4 நாட்களுக்கு மேலாக மிதமான மற்றும் கனமழை பெய்து வருகிறது. இந்த நிலையில் நீலகிரி மாவட்டம் பந்தலூர் அடுத்த பிதர்காடு அரசு மேல்நிலைப் பள்ளியில் படிக்கும் 4 மாணவர்கள் பாலவயல் வெள்ளேரி என்ற இடத்தில் தமிழக மற்றும் கேரள எல்லையில் ஓடும் ஆற்றில் மீன் பிடிக்க சென்றுள்ளனர். அப்பொழுது தண்ணீரின் வரத்து அதிகரித்துள்ளதால் ஆற்றில் தவறி விழுந்துள்ளனர். பிதர்காடு பகுதியை சேர்ந்த குணசேகரன் வயது 18 மற்றும் கவியரசன் வயது 17 எதிர்பாராத இருவரும் ஆற்றில் அடித்து செல்லப்பட்டனர். இந்த நிலையில் கூட இருந்த இரு இளைஞர்கள் உடனடியாக தீயணைப்புத் துறையினர் மற்றும் காவல்துறையினருக்கு தகவல் அளித்துள்ளனர். இந்த நிலையில் தகவல் கிடைத்து சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்புத் துறையினர் மற்றும் காவல்துறையினர், வனத்துறையினர் மற்றும் பொதுமக்கள் உதவியுடன் இருவரை தேடி வந்த நிலையில் குணசேகரன் என்பவரை நேற்று சடலமாக மீட்கப்பட்டார். இறந்த குணசேகரன் பந்தலூர் அரசு மருத்துவமனைக்கு உடல் கூராய்வுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். மேலும் இரண்டாவது நாளாக கவியரசன் என்பவரை தீயணைப்புத் துறையினர் மற்றும் வனத்துறையினர் பொதுமக்கள் உதவியுடன் ஆற்றில் தேடி வருகின்றனர். இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பையும் சோகத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. ஆனந்தி.
உங்களுடைய கூடுதல் விவரங்களுக்கு நன்றி அன்பழகன்.